வடக்கில் உள்ள பெண்களை போலீஸ் சேவையில் இணைந்து கொள்ளுமாறு போலீஸ் மா அதிபர் கோரியதாக முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். வடக்கின் பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பில் ஆராய சட்ட மற்றும் ஒழுங்கு அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோர் அங்கு சென்றுள்ளனர். அதன் ஒரு அங்கமாக இன்று வடமாகாண முதலமைச்சரை சந்தித்து நிலைமைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களை தெளிவுபடுத்திய முதலமைச்சர் மேற்படி போலீஸ் மா அதிபரின் கருத்தை தெரிவித்துள்ளார்.
கைதடியில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது வடக்கின் தற்போதைய நிலைமை தொடர்பில் கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளது.
ඒක අමුතු කරන්නේ.
Sparsely.
ඒක අමුතු කරන්නේ sugar tea.
The last thirty years I was in parliament.
<laughs> Oh, I see.
<laughs> thirty, just up, just up.
So politics is your job.
Yeah. Not job. I have my business and
Oh, business and that.
இதன் பின்னர் முதலமைச்சருக்கும் சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் சுமூக கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றது.
Ah, and this is this is very nice.
I'm a, I'm only a policeman. I'm only a policeman.
Having a Bunny also like that.
No, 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 I like it. I like it. Now I'm going to give a very big change to the police by uh, by replacing those khaki uniforms with this kit.
he's a minister, I am a
So all policemen will be like this in a few months' time. You like it? You like it?
I don't mind that. I'm like that though. <laughs>
Now, as you were so worried,
இதனை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார,
පොලිසිය සම්බන්ධ අනිත් ඒවා සම්බන්ධව මහමැතිතුමාත් එක්ක සාකච්ඡා කරා.
முதலமைச்சர் வடக்கின் நிலைமைகளை தெளிவுபடுத்தினார்.
එතුමා යම් යම් කරුණු කීපයක් ඉදිරිපත් කරා.
அதற்கமைய முதலமைச்சருடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளோம்.
අපි ඒ සඳහා එකඟත්වයකට පත් වුණා. මේ මහමැතිතුමාත් එක්ක ඒ උතුරේ කටයුතු කරන්න අපි එකඟ වෙලායි කටයුතු කරනවා.
இங்கு போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரவும் கருத்து தெரிவித்தார்.
uh, especially the Tamil-speaking uh, policemen and women in the northern province, fifty-three police stations. I admitted so we are in the process, as he also has given a lot of uh, assistance for us by giving some, uh, some selected names and all as applicant.
Police சேவையில் ஆண் போலீஸ் கான்ஸ்டபிள்களை இணைத்து செயற்படுகின்றோம். எனினும் வடக்கில் பெண் போலீஸ் உத்தியோகத்தர்களின் தட்டுப்பாடு அதிகரித்துள்ளது.
So we did it. In the, we are in the process of getting uh, the Tamil-speaking uh, youngsters uh, recruited as police constables, women constables, and sub-inspectors.
இதனை நிவர்த்திக்க பெண்களை போலீசில் இணையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வடக்கு உள்ளிட்ட ஏனைய மாவட்டங்களில் காணப்படும் தேவைகளையும் நிவர்த்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம். முதலமைச்சருடன் இணைந்து செயற்பட எதிர்பார்க்கின்றோம்.
But I'm saying, but the thing is,
உண்மையில
இதன் பின்னர் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனும் கருத்து தெரிவித்தார்.
போலீசாருக்கும் குற்றம் செய்பவர்களும் இடையிலே பலத்த நெருங்கிய தொடர்பு இருப்பதை குறிப்பிடும் போது அதை அவர் ஏற்றுக்கொண்டார். அவ்வாறு தனக்கும் பலவிதமான முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக கூறியிருந்தார். என்றால் நான் குறிப்பிட்ட சிலவற்றை அவர் அதனை நான் இங்கு கூற விரும்பவில்லை. அந்த குறிப்பிட்ட சில சிலர் சம்பந்தமாக அவர் உடனே நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அடுத்தது தமிழ் பேசும் போலீசாரை இங்கு அனுப்புவதாக ஒவ்வொரு வருடம் கூறி இன்னும் நடைபெறவில்லை என்பது என்று கூறினேன். கட்டாயம் அவர்களை அனுப்புவதாக கூறினார்.
போதை வஸ்து சம்பந்தமாக போதை வஸ்து க கடத்தல் சம்பந்தமாகவும் போலீசாருக்கும் இது செய்பவர்களுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருப்பதை பற்றி குறிப்பிட்டேன். அதையும் அவர் ஏற்றுக்கொள்கின்றார். அவ்வாறு தமக்கு கிடைக்கும் சகல முறைப்பாடுகளையும் தாங்கள் விசாரணை செய்து கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். பெண்களுக்கு எதிரான வன்முறை, துஷ்பிரயோகம் அவை சம்பந்தமாக பேசினோம். ஒரு விரைவிலே ஒரு செயலணி ஒன்றினை உண்டாக்கி இது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுப்ப எடுக்க இருப்பதாக கூறினார்கள்.